தங்கச்சி அழுதா போய் பார்.
தங்கச்சியே வேற நல்லது.
ஏன் ஒரு எங்கண்டி என்ற நீங்கள் மெட்டா கடை இல்லையோ?
என்ன அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் வெயிட்டிங்ல இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் ஒரு சுவையான பாயாசம் ஒன்று காய்ச்சி குடிக்க போறோம் பின்னேரத்துக்கு. அப்ப அதை அப்படி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். நாங்கள் இப்ப பாயாசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அதுக்கு முன்னால எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தொடர்ந்து வரும். சரி, நாங்கள் என்ன பொருட்கள் என்று பார்ப்போம். இது வந்து கச்சான் முத்து எடுத்து வச்சுக்கிடாங்க 50 கிராம், புளம்ஸ் 50 கிராம், சேமியா வந்து 25 கிராம் எடுத்து வச்சுக்கிடாக்கு, ஏலக்காய் ஒரு பேக்கெட். அப்படி பார்த்தீங்கன்னா சவ்வரிசி இது 1/4 கிலோ இருக்கு. நாங்கள் 1/4 கிலோ அரைவாசி தான் காய்ச்ச போகிறோம். பின்னேரம் முன்னாடி குடிக்கிறது 1/4 கிலோ இல்லை. அப்படியே தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சிருக்கு, சீனி. சரி, மற்ற தேவையான பொருட்கள். சரி, நாங்கள் இப்போ முதல்
இதுக்கு மிஞ்சி என்ன தேவையான?
சட்டி பானை.
ஆ,
இதுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள் சட்டி வடி ஏப்ப எல்லாம் தான்.
ஏன் திடீரெண்டு பாயாசம்?
திடீரென்று உனக்கு ஆசையா இருக்கு போலடா. என்ன நீ தானே கேட்டேன்?
நான் கேட்டேன், நான் தான் வீடியோ காண்டி தானே.
உண்மையாக உனக்கு ஒரு பாயசம் குடிக்கணும் போல இருந்தாலும் சரி ஒரு வீடியோ எடுக்கணும்டா காய்ச்சி தருவேன் நீ கேட்டது. நாங்கள் வந்து முதல் பாலை புரிம்பா எடுத்து வைக்க வரோம். அது கடைசியா தானே விட்டுறோம். நாங்கள் வந்து முதல் பாலை வந்து எடுத்து வச்சாச்சு. இனி புளிகிற பால்களை கப்பை பாலை போட்டு தான் நாங்கள் இந்த சவ்வரிசி அவிய விட போறோம். சரி, நாங்கள் இப்ப அடுத்த கட்டமா வந்து இந்த கச்சானை வந்து நாங்கள் வறுத்தெடுக்க வேணும். அப்ப அதை நாங்கள் இப்ப வறுப்போம்.
ஏன் ஒரு எங்கண்டி என்ற நீங்கள் மெட்டா கடை இல்லையோ?
என்ன
கச்சான் எங்கடா கச்சான் எங்கடா கறி?
அப்படி சொல்ல நல்லா இருக்கு. பின்ன சொல்றேன் எல்லாத்தையும் தான் எங்களை என்னங்கடான் எங்க என்ன தான் இந்த கேள்விதான் கேட்க போறோம்னு கேட்டா பதில் ஆயத்தப்படுது.
திடீரென்று கேட்டதன் முகங்கள் மாறும். தையலறை எல்லாம் வெளிச்சமா தெரியுது.
அது ஒரு அஞ்சாறு சாரி ஒன்று வந்தது, இப்பதான் வந்தது ரோடு. அப்படியே வச்சு கிடக்குன்னு தான் இல்லை. அடுத்து பெரமடிச்சுட்டு ஒரே மடிப்போம் வந்து இது அங்க இப்போ வந்து ஏலக்காயும் இதுக்கே போட்டு வறுப்போம்.
ஏன் சவ்வரிசி வறுக்கையில?
சவ்வரிசி சவ்வரிசி அந்த காத்தடிக்குது, ஓகே ஆகிறாங்க, நாலு பக்கம் ஓகே ஆகிறாங்க.
ம்
சவ்வரிசி அந்த நிறைய பாயசம் காட்டுறார்கள் தான் அதை வறுக்க வேண்டும். என்ற ஒட்டி பிடிக்கும் என்ற காரணத்தால் நாங்கள் ஒரு கொஞ்சம் தானே, அதுக்காக நிறைய நேரம் ரிஸ்க் எடுத்து மேற்கொள்ளலாம் தானே அந்த காண்டு வறுக்கிற.
ம் ம் தங்கச்சி அழுதா போய் பார்.
தங்கச்சியே வேற நல்லது அது கூட. சரி, எங்கண்ட கச்சான் வந்து நல்ல வடிவா வறுத்தாச்சு. ஏலக்காய் இதுக்கால எடுத்து குத்த வேணும், அப்பதான் வாசம் வரும். சரி, நாங்கள் வந்து எங்கண்ட திருவி எடுத்து ரெண்டாம் பால் அடுப்புல வச்சு கொதிக்க வைப்போம். என்ன தேங்காய் திருவி புளிஞ்செடுத்த பால்.
திருப்பி எடுத்ததோ புளிஞ்செடுத்து
சரி, அது கொதிக்கட்டும். கொதிக்கிற கிட்ட நாங்கள் வருவோம், அதை எடுத்துக்கணும். சரி, நாங்கள் இப்போ எங்கண்ட பால் வந்து நல்ல வடிவா கொதிச்சுட்டு கொதிக்க
சூடேறிட்டு
சூடு ரேட்டு. இப்போ நாங்கள் அரிவாசி இதை போடுவோமா,
எது
சவ்வரிசியை போடுவோம். அப்படியே வந்து சேமியாவையுமே வந்து இதுக்கு தான் போட்டு அவிய விட வேணும். சரி, அவிஞ்சிடையில பார்ப்போம். நாங்கள் தேவையான அளவு சீனியை போடுவோமா.
கலையை கிளைக்கு விடணும், அடி பிடிச்சிடும் கான். ம்
அதுக்கப்புறம் நாங்கள் ப்ளம்ஸையும் போடுவோம். அப்படியே கச்சானையும் போடுவோம்.
இலைக்க பறந்து வந்துட்டு
உருண்டு வந்துட்டு நாங்கள் அப்படி இடிச்சு வச்ச ஏலக்காயும் போடுவோம். அப்படியே முதல் பாலையும் போடுவோம்.
இனி இப்படியே கொஞ்சம் வத்து மட்டும் இப்படியே சுலாவி காய்ச்சி கொண்டு இருக்கணும். காய்ச்சி கொண்டு இருக்க வத்தும் அப்படியே ராக்கி சூடாக குடிக்க சரி வயிறாவி. இதை நான் குடிச்சு காட்டையில தாரிகாதான் வந்து குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்ல போறா. அவ வார நேரம் ஆயிட்டு நீ வந்தோன்னும் பாயாசத்தை கொடுப்போம் இனிப்பா குடிச்சு பார்த்துட்டு சொல்லட்டும். சரி, அங்கே சூப்பரான பாயசம் வந்து நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டு அதுக்கு வந்து எல்லாம் கிடக்குஞ்சி கச்சான் புளம்ஸ் எல்லாம் அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் வெயிட்டிங்ல இருக்கு.
சாப்பிட்டு பாக்கட்டேன்.
ம், குடியுங்க குடியுங்க.
நேரம் வந்து வீடியோ எடுக்கிறீங்களா? நீங்க குடிச்சிட்டீங்களா?
ஓ,
இல்லை கிளம்புறது.
ம், நல்லா எல்லாரும் ஒரு கண்ணை தூக்கி நல்லா இருக்குன்னு சொல்லு நம்ம.
சூப்பரா இருக்கு. எனக்கு வந்து தேத்தண்ணி குடிக்கிற பாயாசம் குடிக்க நல்லா இருக்கு.
ம்.
இந்த பாயாசத்துல ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க அப்போ?
ம்.
இப்படி தூக்கி கண்டு விழுவடுது.
ம், சேமியா
ஸ்பெஷல். ஓ, நல்லா இருக்கும் பார்க்கவே.
ம். நான் குடிச்சு காட்டியிருப்பேன் ப்ரோ, சனம் திண்டு தள்ளிடும். உடம்பு வைக்குது உடம்பு வைக்குது வீங்கி வடிக்கட்டு உண்டு. அப்போ அதால் நான் இதில் வந்திருந்து குடிக்க விரும்பல.
ம்.
ம்.
குடிச்சிட்டீங்களா அப்ப நீங்க ஒளிச்சு?
ஓ, ஒளிச்சிருந்து குடிச்சாச்சு. சனத்தின் கண்படாமல் குடிப்போம் என்ன. ம்.
இருந்தாலும் அளவா குடிச்சா இல்லை தானே?
அளவு தான். பிறகு நண்டை கொத்து ரொட்டு கொமெண்ட் வந்துச்சு. இப்படி எதுண்டா என்னண்டு ஏதோ வந்து கிடந்தது.
அது நீங்கள் பாசல விரிச்சு போட்டு அந்த பாசல அரவாசி தான் சாப்பிடுவா. அது வீடியோ வடிவுக்காண்டி அப்படி காட்டிட்டான். நான் அப்படி சொல்லக்கூடாது. ஒருத்தர் திண்டு திண்டு படிக்க போறீங்கன்னு
என்ன ம்.
கதையை காட்டிங்க. ஒரு நாளும் படிக்கிறன்றது நடக்காத காரியமா?
சரித்திரம் இல்லை வடிக்கிறதுண்டு. வருத்தம் அந்த அட்டாக் வந்து போயினமே ஒழிய வடிக்கிறன்றது வாய்ப்பு இல்லை.
படிக்கிறேன்னு செல்லு.
நீ சிரிப்பு காட்டினா கேமரா ஆடி ஆடி தான் வேலை செய்வா.
நீ சிரிக்க கூடாது. நான் சிரிப்பு காட்டிட்டாங்க.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாயாசம் செஞ்ச ஆளுக்கு நன்றி சொல்லுவோம்.
குளச்சல் மோதிரத்தை வண்டி போட வேண்டில்ல நன்றி வந்துன்னு சொல்றேன்.
எங்களை எங்க உழைக்கிறோம், வசதிகள் குறைவா கிடக்குது.
ம்.
சரி, அப்ப நல்ல வடிவா செய்திருக்கிறீங்க. இவ்வளவு குடிச்சிட்டு இன்னொரு கொஞ்சம் தரீங்களா?
அப்பாவுக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் வச்சுட்டு குடிக்கலாம்.
பார்த்தீங்களா? அதையும் இப்படி சொல்றீங்க தானே?
இல்லை, நான் நித்திரையா போயிட்டேன். வெள்ளனே வேண்டியாச்சு. அப்போ நேரஞ்சல காய்ச்சினாடு கிழங்க காய்ச்சிடும். அப்புறம் மிஞ்சமில்லை அரைவாசி தான் காய்ச்சினேன். 2 மணிக்கே காய்ச்சிருந்தா புல்லா காய்ச்சினா முடிஞ்சிருக்கும்.
ஓ, கணக்கு பிள்ளைகள்.
இப்போ 5 மணி 6 மணி ஆயிட்டு.
உண்மையாக சாப்பாடு சாப்பிட சரியா இருக்கும்.
ம்.
அது மாசம் நான் எனக்கு இவ்வளவு காணும். பாயாசம் நல்லா இருக்குது. சரி, நீங்களும் இதே மெதட்ல செய்து ட்ரை பண்ணி பாருங்க உங்க வீட்டுல. இப்படி காய்ச்சி குடிச்சா உடம்புக்கு நல்ல என்ன சீனிகள் அளவா போட்டு குடிச்சீங்கன்னா இல்லை.
ம். இது சீனி அளவாக தான் போட்டு நாங்கள் எங்களை காணாண்டு ஒரு சொட்டு திருப்பி போட்டது என்ன.
சீனி அளவா போட்டு குடிக்கிறேன் இல்லை. சரி, அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக் கொள்வோம்.
ம்.
நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
ம். ம்.
நீங்க
நீங்கள்? நான் மிதுசா, இவர் ரித்திகா. ம்.
காய் சொல்லுங்க. சரியா, பாய்.
ம். சரியா. ம்.
நீங்க பாய் சொல்ல போறீங்களா? பாய் சொல்ல போறாங்க.
ம்.
இன்னொரு சொல்லுங்க.
அவர் வெக்கப்படுறார்.
சொல்லேக்க எடுத்திருக்கணும். என்ன சொல்ல டாட்டா.
ஆ, பாய் சொல்லுங்க. டாட்டா.
ம்.
ம். ஆட்ட டீஷர்ட் தெரியல.
அப்பா இல்லையா?
ஆ,
அப்பா எடுத்து இந்த வர பிள்ளைக்கு தங்கச்சி.
தங்கச்சின்ன டிஷர்ட் அளவு இல்லைண்ணே. சரியா.
தங்கச்சி இந்த டிஷர்ட்டை பாருங்க, ஒரு குட்டி அந்த மெல்லி அது துணியை பார்த்தாலே இவ்வளவு
இது துணியை பார்த்து தான் நாங்கள் எடுத்து கொண்டு வந்தது. இவர் 2-3 நாளை போட்டுட்டு அப்புறம் தங்கச்சி கொடுக்கட்டுமே.
சிட்டுக்குருவி மாதிரி கிடக்கு, வடிவா இருக்கு.
ம். வடியாக கிடக்கு.
பாய்
காய்ச்சிட்டே அதே கலர் தான் கலட்டியாச்சு. ம்.
பாய் பாய்.